பிக் கேட்ஸ்னு சொல்லப்படுற பெரிய பூனைகள் இனத்தில் அமெரிக்காவில் இருக்கிற ஒரே விலங்கு ஜாகுவார் தாங்க. இன்று பெரும்பாலும் அமேசான் படுகையிலேயே காணப்படுது. மற்ற இடங்கள்ல சிதறலாவோ தனிமைப்படுத்தப்பட்ட பாதுகாக்கப்பட்ட இடங்கள்ல தான் வாழுது. IUCN பட்டியலில் அச்சுறுத்தலுக்கு அருகில் இருக்க விலங்கா வகைப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் பல பகுதிகளில் இவை ஏற்கனவே மிகவும் ஆபத்தான நிலைமையில தான் இருக்கு. ஜாகுவார் வாழும் தாழ்வாரங்களை பாதுகாக்க சிறப்பு குழுக்கள் செயல்பட்டு வருது. மனித குடியிருப்புகளால் துண்டிக்கப்படாம சுற்றி திரிந்து வேட்டையாட ஏதுவா பரந்த வாழ்விடங்கள் பாதுகாக்கப்பட்டு வருது. பண்டைய நாகரீக அடையாளங்கள்ல தொடங்கி நவீன விளையாட்டு போட்டிகளோட மஸ்கட் வர ஜாகுவாரின் உருவம் இன்னைக்கும் பிரமிப்பை தூண்டுது. பல பழங்குடி மக்களுக்கு இது ஒரு புனிதமான விலங்கா இருந்திருக்கு. இன்றும் கூட காடுகளில் ஒரு ஜாகுவாரை பார்க்கறது ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஜாகுவார் வலிமையான முற்றிலும் வசீகரிக்கிற வாழும் சின்னமா நம்மிடையே காட்டின் அழகை நினைவூட்டிக்கிட்டே இருக்கு. ஆனா இவ நிலைச்சு நீடிச்சு இந்த பூமியில வாழ்றது நம்ம கையில தாங்க இருக்கு. காடுகளையும் ஆறுகளையும் பாதுகாக்கிறதன் மூலம் இந்த அழகான காட்டு ராஜா வரும் தலைமுறைக்கும் தொடர்ந்து காட்சி அளிக்கிறத உறுதி செய்வோம். இன்னைக்கு ஜாகுவார் உலகத்துக்குள்ள என்னோட நீங்களும் பயணிச்சதை ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். மறக்காம உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.